எப்போ ஒரு வழி இருந்தால் அதான் ஒரு இயக்குநர் பாருங்க முரளி கிரீஷ் இதை படம் போட்டு எடுத்துருக்கேன் எப்படி இதை கொண்டு வந்து எடுத்து முடிக்கணும் முடிச்சுட்டா ஒரு படத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவேன்னு சொன்னீங்க அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படி சொல்லாதீங்க இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்கு அதாவது சினிமாவை காப்பாத்தி பல சங்கம் நடிகர் சங்கம் இப்படி பல சங்கங்கள் பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர சினிமாவை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை சென்சார் பாருங்க இப்போ விஜய் தம்பி படம் அவர் ஒரு மாஸ் ஹீரோ மாஸ் இது டைப்புக்கு வர முடியல பொங்கலுக்கு வராமல் என்ன பக்ரீத்துக்காக வர முடியும் ஒரு டைம் எப்போ அது எடு சென்சார் எல்லாம் அதுவும் இப்போ சென்ட்ரல் மயமாக்கிட்டால் இது ரொம்ப கொடுமை சென்சாருங்கிறது நல்ல ப்ரொடியூசர் ஃபைனான்சர் இருக்கணும் டைரக்டர் இருக்கணும் அந்த பாடியில் நடிகர் இந்த சம்மந்தமானவங்களும் சோசியல் ஆக்டிவிட்டி சமூக சேவைகள் இந்த மாதிரி தான் இருக்கணும் இன்டிபெண்டன்ட் பாடியாக இருக்கணும் இந்த சென்சார் வெங்காயம் இந்த மசிலெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறது என்னோடய கருத்து அப்படி இருந்தால் எந்த ரெண்டு பாடி இண்டிபெண்ட்டாக செயல்படணும் இந்த தகவலை ஏன் சொல்கிறேன்னா ஒன்று சென்சார் சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டும் இருக்கக்கூடாது பாதுகாக்கக்கூடிய மக்கள் பத்தி இருக்கணும் எந்த அரசு தலையிடும் இருக்கக்கூடாது அடுத்த இந்த தேர்தல் ஆணையம் அது அப்படின்னு ஒரு மகன் இருந்த வரைக்கும் அது தேர்தல் ஆணையமா இருந்தது அதுக்கப்புறம் கேவலமான முதல்வாரிகள் உட்காந்துட்டு இந்த நாட்டை நாசம் பண்றாங்க இந்த படம் என் வெற்றிக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப கஷ்டப்பட்ருக்கீங்க மக்கள் நல்லா பார்ப்பாங்க ஆதரவு தருவாங்க அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன் எடுத்த காட்சிக்கு தயாராதுன்னு நினைக்கிறேன்

அவரு அதாவது நான் அந்த இது சொல்ல சொல்ல முடியாது அது பெரிய படங்கள் சார் நான் அதை சொல்ல முடியாது வேட்டும் படத்துக்கு அவர் ஆடியோ நன்றிக்கு வராரு பிரஸ் மீட்டுக்கு வராருன்னு சொல்ல முடியாது பட் எனக்கு வந்து அவர் இங்க வரல உண்மாதான் எல்லாருக்கும் ஒரு குறையா நீங்க சொல்ல நினைக்காதீங்க ஆமா அது நல்ல மனிதர் இருக்கு ஒரே வார்த்தை நல்ல நடிகர் ஆனா ஷூட்டிங்ல

படத்தை மொத்தமாக பார்த்தோம் இல்லையா இவர்ப்பட்ட வேதனைகள் ஒரு படம் இந்த டயத்துக்கு வரணும் அதனால் என்ன பிரியாணினா அன்னைக்கு சாப்பிட்ணும் ஃப்ரிட்ஜில் வச்சு நாலு நாள் சாப்பிட்றது பிரியாணி இல்லை அந்த மாதிரி அது மிகப்பெரிய கொடுமை அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி ஒரு ஆத்தர் மாதிரி ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சிலர் ஒரு ஆள் இருக்கணும் அதே மாதிரி எல்லாம் இருக்கும் யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை இது மிகப்பெரிய வேதனை

அது தனி மனித சாதனையும் ஒரு ஹீரோவோட வேலையும் அதெல்லாம் கிடையாது ஒட்டுமொத்தமா அந்த பாடு ஏதோ ஒரு தவறு நடக்குது அதை இல்லைனால புரிஞ்சுக்க முடியல அந்த வேதனையை தான் சொன்னேன் ஏன்னா இவரு பா பணத்தை போட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா அதனால இந்த சினிமாவை நம்பி தான் நம்ம பரிசு எல்லாமே இருக்கும் அதனால அதெல்லாம் கலையணும்னா உண்மையான கருப்பண்கள் உண்மையான ஒரு ஆழ்வலர் இந்த நாட்டை நேசிக்கிறவே வரணும் சார் டேரக்டர் சார் மன்சூர் சார் படம் முழுக்க இங்கேயும் சாப்பாடு பத்தி தான் பேசுறாரு படம் முழுக்க சாப்பாடு சீன் வச்சதுக்கு காரணம் இந்த மாதிரி எதுவும் பேச கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி எதுவும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் சாப்பாடு சீனா இல்ல சார் அவரு அது சாப்பிடும் போது அழகா இருக்கா ரெண்டா அவரு நம்ம நிறைய பெரிய டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் சார் சொல்லுவாங்க அவரு சாப்பிட்டாலே ஒரு அழகுன்னு அதனால அவர் சாப்பிட வச்சு கண்டிப்பா அது கதை கதை காலத்துக்கு நீங்க படம் பார்த்து பாத்தீங்க

இந்தியான அப்பேமான பொய்யை சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே அதெல்லாம் என்ன மயிலுக்கு எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு நீ என்ன தப்பு பண்ணான் என்ன பேசி பேசிட்டு இருக்கீங்க நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்கறவன் நான் வந்து சாதரான்னு அடிப்படை சரம் மட்டும் தரவோ சொல்லுமா அதுதான் அதை எதிர்க்கிறேன் இந்த சென்சாரி ஒரு மயில வேணாம்டா முட்டைட்ட குருவா இந்த ஆட்சியா வேணாம்னு தூக்கி போடுங்க

இந்தியா விற்பனை கீழே போட்டிருந்தேன் நான் ஒரு காய்கட வியாபாரியம் அதுல மேப் ஓட மேப் இருக்கும் இந்தியா மேப் இருக்கும் விற்பனை கீணு போட்டு மேப் போட்டிருந்தேன் அதை தூக்கினாருன்னா தூக்க முடியாதுன்னு தக்காளி இப்ப நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலே விட்டுட்டு இருக்கிறாய் மூதியை கொண்டு போய் எங்கேயா வச்சுக்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டாங்க

அதனால சகோதரர் கேட்டாரு நண்பர் பையன் நண்பர் தான் அவர் நான் அவருக்கு வாங்குறதுக்கு எல்லாம் வரல ஆதங்கம் அவர் பேச மாட்டேங்கிறாரு பேச மாட்டேங்கிறார் அவர் ரெண்டாயிரம் ரூபா ஒரு ரசிகர்களையும் டிக்கெட் கொடுத்து உதவிக்குறாரு கூட ரிலீஸ் அவர் பேச மாட்டேங்கிறாரு பேசி என்ன ஓப்போ சார் நாளைக்கு என் ரத்தம் ரத்தம் ஓடுது மீட் பண்ண மாட்டேங்கிறாரு சார் நீங்க வாங்கிக்கிட்டு அவங்க அதுக்கு பவர் இருக்குது வாங்குறேன் கொடுக்குறேன் நீ கொடுத்து ஒட்டி

நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது அப்படி கொஞ்சம் அரசியலில் அவருக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கணும் அது வேற விஷயம் இது கருப்பு பல்சர் தனிப்பால் பணத்தை போட்டுட்டு அடி வைத்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருந்தாரு ஆமாம் எனக்கு போட்ட மாதிரியே பிரியாணி எல்லாத்துக்கும் இது போடணும்பா ராவல்தரு இவரெல்லாம் படம் எடுத்தாங்கன்னா பிரஸ் மீட்டில் அப்படியே கம கம கமும் பிரியாணி போட்டு தான் அனுப்புவாங்க நன்றி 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 வணக்கம் நன்றி